அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, மாணவ செல்வங்களே, இளம் சிறார்களே, உங்கள் அனைவருக்கும் RAJAKURAL ராஜாமணியின் அன்பு வணக்கம். RAJAKURAL YouTube சேனலில் இளங்கோவடிகளின் சிலப்பதிகாரத்தில் கோவலன் கண்ணகிக்கு நேர்ந்த துயர் பற்றி தொடர்ந்து பார்த்து வருகின்றோம். அடுத்து அதனுடைய தொடர்ச்சியை இப்பொழுது கண்டு வினை விளையும் காலம் என்று குறிப்பிடுகின்ற அந்த காட்சிகளையெல்லாம் அடுத்து காண இருக்கின்றோம். ஆராயாமல் பாண்டியன் நெடுஞ்செழியன் இட்ட கட்டளையால் கோவலன் வெட்டுண்டு விழுந்தான். அதை அறிந்த கண்ணகி கதறுகிறாள், துடிக்கிறாள், துவள்கிறாள். அந்த காட்சியை இளங்கோவடிகள் கூறுகின்றார். என்னுரு துயர்கண்டும் இடருறும் இவளென்னீர் பொன்னுரு நறுமேனி பொடியாகி கிடப்பதோ, மன்னுரு துயர் செய்த மறவினை அறியாதோர்க்கு என்னுரு வினை காணா இதுவென உரையாரோ, யாருமில் மருள் மாலை இடருரு தமியேன் முன் தார்மலி மணிமார்பம் தரைமூழ்கி கிடப்பதோ, பார்மிகு பழிதூற்ற பாண்டியன் தவறிழைப்ப ஈரோதோர் வினை காணா இதுவென உரையாரோ, கண்பொழி புனல் சோறும் கடுவினையுடையேன் முன் புன்பொழி குருதியிராய் பொடியாடி கிடப்பதோ, மண்பதை பழிதூற்ற மன்னவன் தவறிழைப்ப உண்பதோர் வினை காணா இதுவென உரையாரோ. எனக்கு நேர்ந்த இந்த துயரை யாரும் நினைத்து பார்க்க மாட்டீரோ? என் கணவனின் பொன் போன்ற மேனி புழுதியிலே மடிந்து கிடக்கத்தக்கதோ? மன்னன் செய்த இக்கொலைகளுக்கு காரணம் யாதோ? முற்பிறப்பில் யான் செய்த தீவினையோ? எனக்கு துணையாக யாருமில்லாத இந்த மாலை காலத்தில் உனது அழகு மார்பு வெற்று நிலத்தில் விழுந்து கிடக்கத்தக்கதோ? பாண்டியன் செய்த தவறு என் தீவினையின் பயன் என உரையீரோ என புலம்புகிறாள். மேலும் கதறி கூறுகின்றாள். பெண்டிரும் உண்டுகொல் பெண்டிரும் உண்டுகொல், கொண்ட கொழுநர் உருகுறை தாங்குறும் பெண்டிரும் உண்டுகொல் பெண்டிரும் உண்டுகொல், சான்றோரும் உண்டுகொல் சான்றோரும் உண்டுகொல், ஈன்ற குழவி எடுத்து வளர்க்குறும் சான்றோரும் உண்டுகொல் சான்றோரும் உண்டுகொல், தெய்வமும் உண்டுகொல் தெய்வமும் உண்டுகொல், வைவாளில் தப்பிய மன்னவன் கூடலில் தெய்வமும் உண்டுகொல் தெய்வமும் உண்டுகொல் என்றெல்லாம் கூறி தீவேந்தன் தனைக் கண்டு இத்திறங்கேட்பல் யான் என்றாள்.
பொங்கி எழுந்த கண்ணகி ஆராயாமல் கோவலனை கொல்வதற்கு ஆணையிட்ட பாண்டிய மன்னன் ஆட்சி புரியும் இந்த நாட்டில் இந்த நீதியை தவறிய அந்த மன்னனின் கட்டளையினால் என்னுடைய கணவன் இறந்ததற்கு இங்குள்ள பெண்டிர் யாரும் வருந்த மாட்டீர்களோ? என்னுடைய குறையை கேட்க மாட்டீர்களோ? சான்றோர்களே, நீங்களும் கூறுங்கள். குழந்தைகளை பெற்றெடுத்த தாய்மார்களே, நீங்களும் கேளுங்கள். தெய்வங்களே, நீங்களும் இருக்கின்றீர்களா? எனக்கு நேர்ந்த துன்பத்தை அறிய மாட்டீர்களா என்றெல்லாம் புலம்புகின்றாள். பொங்கி எழுந்தாள். பின்பு தன் கணவன் கள்வன் அல்ல என்று நிரூபிப்பதற்காக பாண்டியனின் அரண்மனையை நோக்கி விரைந்து செல்கிறாள் கற்பின் கனலியாகிய கண்ணகி. அதனை அடுத்த பதிவில் காண்போம். நன்றி.